அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் திரு சி அன்புமணி அவர்கள் இன்று வேட்பு மனு தாக்கல் நிச்சயமாக எங்கள் கூட்டணியின் வேட்பாளர் அன்புமணி அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் இந்த தேர்தலில் போட்டி பணத்தை மட்டும் நம்பி இருக்கின்ற ஆளும் கட்சி திமுகவிற்கும் மக்கள் பலம் பாட்டாளிகள் பலம் விவசாயிகள் பலத்தை வைத்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கள் கூட்டணி வேட்பாளர் அன்புமணி பத்து ஆளும் கட்சி அமைச்சர்கள் இங்கேயே தங்கி அவருடைய அதிகாரங்கள் எல்லாம் தவறாக பயன்படுத்தி இப்பொழுதே வாக்காளர்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கலாம் எப்படி அவர்களை வாங்கலாம் என்றெல்லாம் சமீபத்தில் நடந்த ஈரோடு இடைத்தேர்தலை போன்ற செய்யலாம் என்று எல்லாம் கனவு இருக்கின்றார்கள் அது விக்கிரவாண்டி தொகுதியில் நடைபெறாது காரணம் இது எங்களுடைய பகுதி எங்களுடைய தொகுதி நாங்கள் பலமாக இருக்கின்ற தொகுதி கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் பெண்ணாகரம் ஃபார்முலா இப்பொழுது நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள் விக்கிரவாண்டி பார்முலா பெண்ணாரம் ஃபார்முலாவிலே களத்தில் இறங்கி விடுவிடாக சென்று மக்களிடம் வாக்குகளை சேகரித்து அங்கே இரண்டாவது வந்தாலும் உண்மையான வெற்றி எங்களுக்கு தான் கிடைத்தது அதே போன்று இந்த தேர்தலில் எங்கள் கூட்டணி பலமாக இருக்கின்ற இந்த பகுதி மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தில் இருக்கின்றார்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இவ்வளோ காலமாக ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆளும் கட்சி இந்த தொகுதியில் ஒரே ஒரு தொழிற்சாலை அதுவும் அந்த கரும்பு தொழிற்சாலை சக்கர ஆலை இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எழுபத்தி ரெண்டுலயே வந்தது இன்னைக்கு முன்னூறு பேர் வேலை செய்யறாங்க இதை தவிர இவ்வளோ அமைச்சர்கள் வந்தார்கள் போனார்கள் இப்போ இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டிலே இந்த தொகுதி மிக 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 பின்தங்கிய ஒரு தொகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது இவ்வளவு அமைச்சர்கள் இருந்தோம் ஆளுங்கட்சி இருந்தோம் இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள் நாங்களும் கேட்கிறோம் தேர்தல் நேரத்தில் வரீங்க பத்து அமைச்சர்கள் இப்ப வரீங்கள இவ்வளவு காலமா எங்க போனீங்க தொகுதி மக்களை பார்த்தீங்களா தொகுதிக்கு ஏதாவது செஞ்சீங்களா விவசாயிகள் ஏதாவது செஞ்சீங்களா இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு ஏதாவது செஞ்சீங்களா தமிழ்நாட்டிலே அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டிலே அதிக மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் கல்வி அறிவு கடைசியில இருக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் தேர்தலுக்கு மட்டும் பத்து அமைச்சர்கள் வந்து உக்காந்துட்டு இருக்கீங்களா என்ன பண்ணீங்க பக்கத்துல கள்ளக்குறிச்சியில இப்போ கள்ளச்சாராய சாவு நான்கு பேர் செஞ்சிருக்காங்க இப்போ எவ்வளவு பேர் வரப்போகுதுன்னு தெரியல

இதுல இவங்க தான் ஆளுங்கட்சி தான் இந்த ஜாதி இந்த மதம் இந்த இனம் இப்படி பிரச்சனை எப்படி மூட்டலாம் அப்படி எல்லாம் திட்டமிட்டு இருக்கிறாங்க எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பாட்டாளிகள் தான் பாட்டாளிகள் யாரு நெத்தியில வேர்வை வருவாங்க பாட்டாளி அது யார் எந்த ஜாதி எந்த மதம் எந்த இனம் இருந்தாலும் சரி எல்லாம் பாட்டாளிகள் தான் அதனால இது நிச்சயமாக ஆனா சமூக நீதி பேசுவதற்கு திமுகவுக்கு எள்ளளவும் தகுதி கிடையாது எள்ளளவும் தகுதி கிடையாது மேடைக்கு மேல சமூக நீதினு வாழ்க்கையே பேசிட்டு இருக்காங்க என்ன சமூக நீதி பண்ணீங்க நீங்க கலைஞர் திமுக வேறு ஸ்டாலின் திமுக வேறு ஸ்டாலின் திமுக இப்போ இருக்கின்ற திமுக சமூக நீதிக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்களை சுத்தி இருக்கின்ற ஒரு நாலஞ்சு அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது அந்த அமைச்சர்கள் பேர் பேச்ச கேட்டுதான் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு இருக்காரு நான் சொல்றேன் நான் அவங்க அமைச்சர்களா நான் பார்க்கல அவளை வியாபாரிகள் வணிகர்களா நான் பாக்குறேன் அதுல ஒரு மூன்று வணிகர்கள் இந்த தொகுதியில பொறுப்பு எடுத்திருக்காங்க இப்போ எதுக்கு கே நேருக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா எதுக்கு வந்திருக்காரு பொறுப்பு வியாபாரி தேவா சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு முன்மூடிக்கும் சமூக நீதிக்கு ஏதோ சம்பந்தம் இருக்கா இல்ல இவங்க எல்லாம் பொறுப்பு எடுத்துக்கிட்டு என்ன எப்படியாவது வாக்காளர் விலை கொடுத்து வாங்கலாம்

குடுக்குறோம் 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 எத்தனை முறை பாக்கு இது ஜாதி பிரச்சனை கிடையாது சமூக நீதி பிரச்சனை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எவ்வளவு கோரிக்கை எவ்வளவு கேட்டோம் எத்தனையோ போராட்டம் பீகார்ல நடத்தி முடிச்சிட்டாங்க பீகார்ல நடத்தி முடிச்சு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க அதுதான் உண்மையான சமூக நீதி கர்நாடகாவில் முடிச்சிட்டாங்க ஆந்திராவில் பணி எடுத்துட்டு இருக்காங்க தெலுங்கானா எடுத்துட்டு இருக்காங்க ஒரிசாவில் அறிவிச்சிருக்கிறாங்க இவ்வளவு மாநிலத்தில் பண்றது உங்களால பண்ண முடியாதா மனசு கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி அப்படின்னு என்னன்னு அவர் அக்கறை கிடையாது மனசு கிடையாது அப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் எண்ணம் வந்தாலும் சுத்தி இருக்கிற மூன்று நாலு வியாபாரிகள் வந்து அதை கெடுத்துறாங்க வேண்டாங்க இது பிரச்சனையா எப்படி ஆயிடும் என்ன பிரச்சனை இன்னும் இருக்கு காலத்துல நீங்க பாக்க போறீங்க எல்லாம் பாத்துக்குவோம் எப்படி எதிர்கொள்வோம் எங்களுக்கு நல்லா தெரியும் அதனால நாங்க களத்துல நாங்க பாத்துப்போம் நிச்சயமாக இது இந்த தேர்தலில் அன்புமணி மிகப்பெரிய வெற்றியை பெறுபவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற போற இவங்க மட்டும் தான் நம்பிட்டு இருக்கிறாங்க நாங்கள் மக்கள் சக்தி மக்களுடைய உணர்வு மக்களுடைய எழுச்சி மக்களுக்கு ஒரு மாற்றம் அந்த ஒரு எண்ணம் இதெல்லாம் வேணும் அதுக்கு அந்த எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது தொகுதி மீண்டும் சொல்றேன் இந்த விக்கிரவாணி தொகுதி மட்டும் இல்ல இந்த விழுப்புரம் மாவட்டத்தை நாசம் பண்ணி ஒன்னும் இல்லாம ஒன்னு கடைசி எழுத இருக்கு இந்த மாவட்டத்துல இதுல இங்க ஒரு அமைச்சர்கள் அங்க ஒரு அமைச்சர் இங்க ஒரு அமைச்சர் இப்படி எல்லாம் வந்துட்டு நியமனம் பேருக்கு நியமனம் பண்ணி எதுவும் வளர்ச்சி இல்லாம செஞ்சிட்டு இருக்கிறாங்க அதனால இந்த தேர்தல்

அதுக்கு என்னால கருத்து சொல்லுறதுக்கு ஒண்ணு கிடையாது பாமக வந்து இடைத்தேர்தலில் போட்டியிட வேலை இருக்கிற இருந்தீங்க திடீர்னு விதரவாணி சட்டமன்ற இடைத்தால போட்டியிட்டு இருக்கிற காதா இந்த இன்னைக்கு இன்றைய அரசியல் சூழலில் கழுதி எங்களுடைய நிர்வாக குழு கைலாவரம் தோட்டத்துல ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு கூடியது கூடி இந்த முடிவை நிர்வாக குழு எடுத்த முடிவு ரெண்டு நாட்களாக ரெண்டு நாட்களாக அமைச்சர்கள் இந்த தொகுதியில பிரச்சாரம் செய்தக்கூட நடத்துறாங்க பேசுன அமைச்சர்கள் அத்தனை பேருமே வந்தியல் சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள் தொடர்ந்து ப பாமாகா மேலையும் தொடர்ந்து குற்றச்சாட்டை வச்சுட்ருக்காங்க இன்றைக்கி அதாவது இந்த சமுதாயத்துக்கு பாமாக்கா எதுவுமே செய்யலைன்றது என்று பார்த்தா தொடர்ந்து ஆனால் அனைத்து அமைச்சர்களுமே அவங்க கொடுப்பேன் வேலை செஞ்சாங்க இன்றைக்கி சொல்கிறது அந்த சமுதாயத்தில் அமைச்சர்கள்லாம் இருக்கிறதே பாமாக்கா தான் காரணம் பாமாக்கா இல்லைன்னா அந்த அமைச்சர்கள்லாம் இல்லை அந்த அமைச்சர் பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அதனால இந்த கட்சியும் சரி அந்த கட்சியும் ரெண்டு கட்சியிலயும் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் அதுக்கு காரணமே நாங்கள் தான் பாமக தான் காரணம் ஆனாலும் திமுகவுடைய அவங்க ஸ்ட்ராட்டஜி என்னன்னா எப்பயுமே இது போன்ற தேர்தல் வந்ததுன்னா எங்களை வந்து இழிவா பேசுவாங்க சமுதாய ரீதியிலே எங்களை வந்து இழிவுபடுத்துவாங்க அந்த திமுக இருக்கிற வன்னியர்களை வச்சு எங்களை தாக்குவாங்க பேசுவாங்க என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க அதை பத்தி நாங்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கிறது கிடையாது அது வந்து எங்களை பொறுத்தருக்கு ஒரு பொருட்டா கிடையாது ஏன்னா அவங்க என்ன பேசினாலும் மக்களுக்கு எடுபட போறது மக்களுக்கு அவளை பத்தி தெரியும் அவளோட போலி பேச்சு எல்லாம் தெரியும் தேர்தல் நேரத்துல அவளுக்கு அக்கறை வந்த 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 போன்ற ஒரு தோற்றம் வரும் அதனால இதெல்லாம் நாங்க மணிமண்டபம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஏன்னா மணிமண்டபம் கட்டி என்ன ஆகும் போகுது அது ஒரு பில்டிங் அவ்வளவுதான் அதனால வந்து இந்த மக்கள் வந்து படிப்பு வந்துருமா இல்ல இந்த மக்களுக்கு வேலை கிடைச்சிடுமா இந்த மக்கள் வாழ்வாதாரம் வருமா முன்னேறிடுவாங்களா ஒரு பில்டிங் கட்டினா

நீங்க கொடுக்குற மூவாயிரம் ரூபாய் எத்தனை பேருக்கு போவோம் நாங்க கேட்கறது எதுக்கு தியாகம் பண்ணாங்க மக்களுக்கு வந்து கல்வி வேணும் வேலை வாய்ப்பு வேணும் படிப்பு வேணும் வேலை வேணும் வாழ்வாதாரம் வேணும் அவங்க தியாகம் பண்ணாங்க அதை விட்டுட்டு நாங்க மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் நாங்க பில்டிங் காட்டுறோம் இதெல்லாம் வேணாம் ஐயா ஒதுக்கீடு கொடுங்க சமூக நீதி நிலைநாட்டுங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அதான் கேட்கிறோம் அதனால தானே அதுதான உண்மையான சமூக நீதி அந்த இருபத்தோரு குடும்பங்களுக்கு பாமாக்கா என்ன செய்யுது நாங்க கொடுத்தோம் நாங்க அதாவது நாங்க இது வரைக்கும் அதிகாரத்துல வரல அதிகாரத்துக்கு வராமலே நாங்க நிறைய செஞ்சுருக்கோம் நாங்க செய்யறது நாங்க விளம்பரப்படுத்துவது கிடையாது வருஷம் வருஷம் நான் கொஞ்சம் சொல்றவங்க வருஷம் வருஷம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நாங்க ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறோம் நிதி கொடுத்துட்டு வரோம் ஒவ்வொரு வருஷமும்

யார் யார் அந்த அந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ தாழ்த்தப்பட்ட சமுதாயமோ மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ அவங்கள எந்த நிலையில இருக்கிறாங்க வீடு இருக்குதா சொந்த வீடு இருக்குதா இல்ல வாடகை வீட்டுல இருக்கிறாங்களா எத்தனை பகதாரிகள் இருக்கிறாங்க எவ்வளவு நிலம் வச்சிருக்கிறாங்க இந்த மாதிரி கணக்கெடுப்பு எல்லாம் நடத்தி அவங்க எத்தனை என்ன படிச்சிருக்கிறாங்க எத்தனை பேர் படிக்கல இதெல்லாம் எடுத்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் குடும்பங்கள் வந்து மாதம் வருமானம் ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவா இருக்கு கணக்கெடுப்பு நடத்தி அந்த ஒரு லட்சத்தி எண்பத்தி குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கி நிதி கொடுத்து அவளை முன்னேற்ற நிதிஷ்குமார் நீதிமன்றம் தடை இவங்க நாங்க தந்தை பெரியாருடைய வாரிசு சமூக நீதி மூச்சு எங்கள் உயிர் மூச்சு

இந்தியாவிலே தேவையில்லாத ஒரு பேர் முதல்ல இருந்து அந்த நிலைப்பாடு இன்னைக்கும் நிலைப்பாடு அந்த நிலைப்பாடு நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம் அவங்களுக்கு வேற நிலைப்பாடு இருக்கலாம் ஆனால் எல்லாம் ஒரே கொள்கையில் உள்ள கட்சி தான் கூட்டணி சேரணும் கிடையாது தேர்தல் கூட்டணி அதில் வேற அதனால இன்னைக்கு குளறுபடிகள் பல இருக்கு உச்சநீதிமன்றமும் அதுக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்க பிரச்சனை எல்லாம் வச்சிருக்கிறாங்க அதனால நிச்சயமா அது தேவையில்லாத ஒரு தேர்வு சமூக நீதிக்கு எதிரான ஒரு தேர்வு நாங்க பாக்குறோம் நாங்க அது நிச்சயமா அது எடுக்க வேண்டும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டு போகும் இது இன்னொன்று முக்கியமா நீங்க கேட்க மாட்டீங்களே என்ன கேள்வி கேட்கணும் நீங்க கள்ளக்குறிச்சு கள்ளக்குறிச்சியில நாலு பேர் கள்ளச்சாரையும் கொடுத்து சொல்லப்படுது மாவட்ட ஆட்சியர் வந்து மறுப்பு தெரிஞ்சுருக்கு கள்ளாச்சாரா இல்லைன்னு சொல்லிருக்காரு என்னன்னு கேள்விட்டு பத்து பேர்

பக்க பகல்ல திண்டுக்கல்ல ஒரு பெண்ணு குடிச்சிட்டு வந்த நபர் தமிழ்நாடு தமிழ்நாடு குடியார நாடா மாறிடுச்சு தமிழ்நாடு கஞ்சா நாடா மாறிடுச்சு குடும்பத்தை பத்தி தனிப்பட்ட தேர்தல் எனக்கு எதுவும் கிடையாது और दर बात मुझे मरे मगा आदरदर अदा करके इंग्लिश जरिए आदमी बोल के ऐसा कर लीजिए ऐसा बोल रहे हैं थैंक यू वो जो वो के फॉर डेवलपमेंट पॉलिसी नहीं फर्स्ट थिंग जो गोइंग अगेंस्ट डेवलपमेंट इज दिस टास्क एंड दिस डिस्ट्रिक्ट परसे विल फ्रॉम डिस्ट्रिक्ट परसे इज द There is only one industry in Vikravandi, the sugar factory, which started in 1972. And only 300 people are working there. That's all. And this is a private industry. The government has not started any initiatives, even though there have been so much of ministers from this district from the beginning, from 1967, so many people. In this this constituency is just the same. And this is an agrarian constituency based on agriculture and dependent on rain. There is no river, perennial river or nothing uh, to feed this. So that is the, our priority here today. And uh, there is one scheme called Nandan call scheme which has been there for, I don't know, I think 30-40 years. Whichever Chief Minister comes, first thing they will say is, we will once we will come, we will have the Nandan Kalwai, Nandan Nothing has happened. Coming back to this district as uh, per say, has got the highest huts in Tamil Nadu. And they have not done anything. from district, comes the last in literacy rate, the last 10th and 12th exam. Wilpram, this year it was I think the second last so third last. Yeah. Yeah. Maybe, but last year, a year before all that it was the last. And per capita income, you see Vilpram comes under one of the last three in Tamil Nadu. So based on all these, there needs to be a package for the northern districts of Tamil Nadu, including Vilpram, But which these people are not doing anything. They see these people as only vote banks they don't do anything for the development. they have not done for it, for the development. and uh, during election, they come, they give uh, money, and then they give these uh, taskmark uh, bottles, and then they win, and then next day, that's, that's So that's all this has been happening. and uh, our, our concept of uh, uh, special agro-economic zone for rural from distical, because it's an agricultural agrarian society based on agriculture, it needs to be there. and we need zip industrial estate not on agricultural land there are fallow lands there in, in, in this district you can pick it up and then start industries the and uh, so, though these are some of the things where uh, the government needs to focus on can we consider this as your promises yeah, absolutely this is what we're going to do we're going to talk to them during the campaign this is going to be our campaign. thank you, thank you. Thank you. So,